மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியிலே சித்தர் இலக்கியத்தில் சித்தர்களின் சிந்தனையில் இருக்கிற அறிவியல் ஊற்று, அதை பருகி கொண்டிருக்கிறோம். என்ன அறிவியல் ஊற்று? சிரத்திலே இருக்கிற பல சுரப்புகளை பற்றி சித்தர்கள் பேசியது அறிவியல் ஊற்று. அது என்னென்ன என்பதை நான் குறிப்பிட்டேன். மெலட்டோனின் என்று பினியல் கிளாண்டிலே சுரப்பது, ராஃபே நியூக்ளியை என்று அந்த பிரெயின் ஸ்டெம் என்று சொல்லுகிறோமே அந்த இடத்திலே இருந்து சுரப்பது செரட்டோனின், நம்முடைய நடுமூளையிலே இருந்து சப்ஸ்டான்ஷியா நயகரா என்கிற இடத்திலே இருந்து சுரப்பது டோப்பமைன், அதற்கு கீழே வந்துவிட்டால் ஹைப்போதலாமஸில் இருந்து சுரப்பது ஆக்சிடாசின், அடுத்தது என்டார்பின். இந்த ஹார்மோன்கள் என்ன வேலை செய்கின்றன? இந்த ஹார்மோன்கள் இயல்பாக இயங்குமே ஆனால் நம்முடைய உடலில் இருக்கிற இயற்கையான தரமும் திறமும் சரிவுறாது. இப்போ எப்படி செய்வது? நாம் என்டார்பினை மாத்திரையாக செய்து சாப்பிடலாம், செரட்டோனின் மாத்திரையாக செய்து சாப்பிடலாம். ஏன்னா அதனுடைய கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சிட்டோம், அதை நம்முடைய கருவிகள் மூலமாக உற்பத்தி செய்யவும் கற்றுக்கிட்டோம், அல்லது விலங்குகளிலே இருந்து அதை தயாரிக்கவும் நாம் கற்றுக்கொண்டோம். அது எல்லாருக்கும் சாத்தியமானா சாத்தியமில்லை. ஒரு காசு செலவில்லாமல் எல்லோருக்கும் சாத்தியமாக இருப்பது எது? தவம். எங்கெங்கே வைத்து தவம் செய்ய வேண்டும்? நெற்றிக்கண், புருவ மத்தியிலே வைத்து தவம் செய்கிற போது நம்முடைய பெருமூளையினுடைய செயல்பாட்டு சீரடைகிறது. அதனால்தான் ஆக்ஞா சக்கரம், ஆக்ஞை சென்டர் ஆஃப் ஆர்டர். நீ என்ன நினைக்கிறாயோ அதை வடிவமாக, செயல் வடிவமாக மாற்றுகிற ஆற்றல் ஆக்ஞா. ஆக்ஞை மீன்ஸ் ஆர்டர், ஆணை, உத்தரவு. இது ஆக்ஞா சக்கரம். அந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு நேராக உள்ளே இருக்கிற பெருமூளையில் உன்னுடைய ஐம்பொறிகளினுடைய இயக்கத்தையும் சீர்படுத்துகிற மையங்கள் இருக்கின்றன. இந்த பெருமூளையில் பார்வை மையம் இருக்கிறது, செவி மையம் இருக்கிறது, நாசி மையம் இருக்கிறது, நா மையம் இருக்கிறது. இந்த மையங்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிற உறுப்பு, நம்முடைய உடலில் இருக்கிற பல்வேறு உறுப்புகளை இயக்கத்தினை சீர் செய்கிற பணியை செய்து கொண்டிருக்கின்றன. நாம் பார்க்கிறோம், என்னுடைய மூளையிலே இரத்த கசிவு ஏற்பட்டு ரத்தம் உறைந்து போய்விட்டால், வலது பக்கம் பாதிக்கப்பட்டால் இடது கைகால்கள் செயலற்று விடுகின்றன, நா இயக்கமற்று விடுகிறது, வாய் ஒரு பக்கம் இழுத்து விடுகிறது. ஃபேசியல் பெராலிசிஸ் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய வாயை ஒரு பக்கம் கோணி விடுகிறது, கண் ரப்பை தொங்கி விடுகிறது, ஒரு பக்கம் கன்னத்தை இழுத்து விடுகிறது. எதிர் திசையில் இருக்கிற நரம்பு செல்களுக்குள் இரத்த பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. அறிவியல் சொல்லுது. இதையெல்லாம் தான் சித்தர்கள் சொன்னார்கள். அறிவியல் சொற்களினால் இன்றைக்கு நாம் அதை வியாக்கியானம் செய்கிறோம், ஆன்மீகத்தை பரிகசிக்கிறோம். அதிலே ஒரு உண்மை இருக்கிறது, அறிவியல் சொல்கிற உண்மை அதிலே இருக்கிறது. நீங்கள் நெற்றிக்கண்ணிலே வைத்து தவம் செய்கிற போது உன்னுடைய பெருமூளை திறம் கூடுகிறது, நினைவாற்றல் கூடுகிறது, அறிவாற்றல் கூடுகிறது, உன்னுடைய செயல்திறன் கூடுகிறது. அப்படியே உச்சிக்கண், சகசரதலம், சகசாரம், அந்த துரியம், என்னென்ன பேர்ல சொல்லியிருக்க, துரியம், துரியா அதீதம், துவாதசாந்தத்துக்கு பேர் துரியா அதீதம், துரியம். துரியம் என்பது இந்த சகஸ்ராரம் 1000 இதழ்களுடைய தாமரையாக உருவகித்தார்கள். அதெல்லாம் உருவகிக்கப்பட்டது. உண்மை என்ன? அங்கே இருக்கிற மெலட்டோனின். அடுத்து பிடரிக்கண். பிடரிக்கண் எங்கே இருக்கிறது? பிடரி நமக்கு தெரியும், புடரில் அடிச்சாங்க சொல்கிறாங்கல்ல கிராமத்தில், புடரில் நாலு தட்டு தட்டுனா தெரியும். பிடரில் அடிக்காதடா மயக்கம் போட்டுருவானுங்க, தட்டுனா மயக்கம் போட்டுருவான். என்ன அங்கே இருக்கிற பிடரி வர்மம். இந்த பிடரிக்கு நேராக இருக்கிற கண் பிடரிக்கண். அங்கே என்ன இன்னைக்கு அறிவியல் சொல்லுது, that is the brain stem. அங்கே பிரெயின் ஸ்டெம்ல ராஃபி நியூக்ளி என்று ஒரு மையம் இருக்கிறது. அந்த மையத்தில் இருந்து செரட்டோனின் சுரக்கிறது. இந்த செரட்டோனினுடைய வேலை என்ன? பசி உணர்வையும் பால் உணர்வையும் தூண்டுதல். இந்த செரட்டோனின் இல்லைன்னா நமக்கு பசி எடுக்காது. செரட்டோனின் இல்லைன்னா ஆண் பெண் ஈர்ப்பு இருக்காது. ஒரு பருவம் அடைந்த பெண்ணால் ஒரு பெண் ஒரு ஆணையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் பார்க்கிற பார்வை, அந்த பார்வையினாலே உடலில் ஏற்படுகிற மாற்றம் அதுக்கெல்லாம் எது காரணம்? செரட்டோனின் என்று நம்முடைய பிடரிக்கண்ணிலே சுரக்கிற சுரப்பு. இன்னொரு முக்கியமான வேலை அதற்கு இருக்கிறது, அது கிளர்ச்சி தளர்ச்சி, stimulation and depression, hyper activity and depression என்று இரண்டு நிலை. நம்முடைய மனம் கிளர்ச்சியோடு இருப்பதும் நம் மனம் தளர்ச்சியோடு இருப்பதும் எதனால் பராமரிக்கப்படுகிறதுனா செரட்டோனின். செரட்டோனின் அளவு குறைஞ்சதுன்னா நாம் சோர்ந்து போயிடுவோம். செரட்டோனின் அளவு கூடுச்சுன்னா நாம் கிளர்ச்சி வருவோம். இப்போ செரட்டோனினை கூட்டுனா தளர்ச்சியில் கூட கிளர்ச்சி தானாக உடலில் வந்துருமே. எப்பொழுதும் கிளர்ச்சியோடு இரு. என் ஐயன் வள்ளல் பெருமான் சொன்னதைப் போல கிளர்ச்சியோடு இரு. கிளர்ச்சியோடு இருப்பதற்கு எங்கே தவம் செய்ய வேண்டும்? உன்னுடைய பிடரி கண்ணில் கவனத்தை வைத்து தவம் செய்ய வேண்டும். அடுத்து நம்முடைய மிட் பிரைன், நடுக்கண், உள் மூளையினுடைய உட்பகுதி, அங்கே இருக்கிற ஹைப்போதலாமஸ், இங்கே ரெண்டு ஹார்மோன் சுரக்கிறது. ஒன்று ஆக்சிடாசின், இன்னொன்று என்டார்பின். ஆக்சிடாசினுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் லவ், லஸ்ட் அண்ட் லேபர் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. காதல் உணர்வை தருந்து காம உணர்வை தூண்டி பிரசவத்தை நிகழ்த்துகிற ஒரு ஹார்மோன், அதுக்கு பேர் ஆக்சிடாசின். பால் ஹார்மோன் ஆஃப் லவ், கட்லி ஹார்மோன்னு சொல்லுவாங்க. தாய் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவள் எவ்வளவு ஆட்டம் போடுற பெண்ணாக இருந்தாலும் அவருடைய மனம் தாய்மை நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறது. அந்த குழந்தை மேலே பாசம், பாசம் இவங்களா கிரியேட் பண்ணுறதா உற்பத்தி பண்ணுறதா இல்லை, அது உள்ளே இருந்து சுரக்கிறது. அந்த தாய் பாசம் எதில் வருதுன்னா ஆக்சிடாசின்லே வருகிறது. நாம் ஒருவர் மீது ஒருவர் காட்டுகிற அன்பு, பரிவு, பாசம், இரக்கம், கருணை, இது எல்லாம் எங்கிருந்து வருது? ஆக்சிடாசின் என்கின்ற ஹார்மோனாலே கிடைக்கிறது. அந்த ஆக்சிடாசின் நடுமூளையில் சுரக்கிறது. என்டார்பின், இந்த ஹைப்போதலாமஸில் இருந்து என்டார்பின் சுரக்கிறது. இந்த endorphin is the well hormone, wellness hormone. நம்முடைய துக்கங்களையும் சோகங்களையும் துன்பங்களையும் வலியையும் மறந்து நமக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை தருகிற ஹார்மோன் என்டார்பின். இந்த என்டார்பின் இயல்பு நிலையில் நிற்க வேண்டுமானால் நடுத்தலையில் நடுக்கண் பூட்டிலே நீ உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போ தவம் செய்பவர்களுக்கு தெரியும், நம்முடைய பரஞ்சோதி மகான் சொல்லி தருகிற சொல்வார், மூலாதாரம், அடுத்து ஆக்ஞா சக்கரம், அடுத்த சகஸ்ராரம் என்று தருவார். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அவருடைய சீடர், அவரும் அதே முறையைத்தான் கையாளுவார்.